அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ஐயா ஈவேரா சொன்ன பல கருத்துக்கள்ல சில கருத்துக்கள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எடுத்துக்காட்டுக்கு, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, பக்தி என்பது தனி சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து, ஓய்வும் சலிப்பும் தற்கொலைக்கு சமம். எல்லாத்தையும் விட முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானங்கெட்ட ஒருவருடன் போராடவே முடியாது அப்படின்னு அவர் சொன்ன கருத்துக்கள்ல எனக்கு ரொம்பவும் பிடிச்ச கருத்துக்கள் அப்படின்னா இதுதான். இப்ப கடைசியா ஒண்ணு சொன்ன தெரியுமா, மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானங்கெட்ட ஒருவருடன் போராட முடியாது அப்படின்னு. அப்படிப்பட்ட மானங்கெட்ட ஒருத்தனை பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். யாரா அந்த மானங்கெட்ட மடப்பையன் அப்படின்னு கேக்குறீங்களா? வேற யாரு, இந்த u2brutus minor மக்கு சாம்பிராணி மடப்பையன் தான். யாரா அந்த மடப்பையன்? இவன் தான் அந்த மடப்பையன். ஏன்பா இப்படி எல்லாம் பேசுற, இதெல்லாம் சரியா அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, நேற்றைக்கு ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடந்துச்சு. அது தொடர்பா இந்த மக்கு சாம்பிராணி கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அந்த கேள்விகளை கேட்டு முடிச்ச உடனே உங்களுக்கே தெரிய வந்துரும் நான் ஏன் இவனை மடப்பையன் மக்கு சாம்பிராணி அப்படின்னு எல்லாம் சொல்றேன்னு. சரி, ஓகே. அப்படி என்ன ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நேற்றைக்கு நடந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணு, தமிழ் தாத்தா UVSwaminathaIyerின் பிறந்த நாளை தமிழ் இலக்கியத்தின் மறுமலர்ச்சி நாளாக நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சரான ஐயா mkstalin அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. அதுவும் சட்டமன்றத்திலேயே அறிவிச்சிருக்கிறாரு. முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினருமான KB Munusamy அவர்களின் கோரிக்கையை ஏற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவிப்பை நேற்றைக்கு சட்டமன்றத்தில் வெளியிட்டார். ரெண்டாவது நிகழ்வு என்ன அப்படின்னா, நேற்றைக்கு தான் மூதறிஞர் rajaji அவர்களின் பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் தொடர்பான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு எப்படி வெளியிட்டுச்சு தெரியுமா? அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்களின் வைர வரிகளை மேற்கோள் காட்டி ஐயா மூதறிஞர் rajaji அவர்களுக்கான பிறந்த நாள் அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதை கொஞ்சம் படிக்கிறேன், தெளிவா கேளுங்க. அன்பால் அறிவால் ஆற்றலால் எங்களின் இதயம் கவர்ந்தவர் மூதறிஞர் rajaji. என்ன சொல்லியிருக்கிறாரு கருணாநிதி? மூதறிஞர் rajaji அப்படின்னு ஐயா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சொல்லி இருக்கிறாராம். அந்த வைர வரிகளை மேற்கோள் காட்டி மேற்கொண்டு சொல்றாங்க, மூதறிஞர் rajaji அவர்களின் 146வது பிறந்த நாள் தமிழ்நாடு அரசின் சார்பில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு மேயர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை மேயர், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், சீர்மிகு பெருமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள் அப்படின்னு அரசு சார்பில் அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு நிகழ்வு தொடர்பாகத்தான் இந்த மக்கு பையன் u2brutus நாய் கிட்ட சில கேள்விகளை கேட்க வேண்டியது இருக்கு. ஏன்பா ரொம்ப ஓவரா போற, நாயினெல்லாம் பேசக்கூடாது, நாம என்னைக்கு ஒழுக்கமா தான் பேசணும் அப்படின்னு என்ன கண்டிக்கிறீங்களா?
நீங்க என்னைக்காச்சும் அவனோட யூடியூப் சேனலுக்கு போயிட்டு அவன் அண்ணன் சீமான பத்தியும் நாம் தமிழர் கட்சியை பத்தியும் நாம் தமிழர் கட்சி உறவுகளை பற்றியும் தமிழ் தேசியவாதிகளை பற்றியும் எப்படியெல்லாம் பேசுறான் அப்படின்னு கேட்டு இருக்கிறீங்களா? அவன் பேசுற பேச்சுக்கு நான் அவனை சொல்ற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா? அது போகட்டும். இப்ப இந்த நாய் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு காணொளி வெளியிட்டுச்சு. எதுக்காக அப்படின்னா, அன்பு நண்பன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல ஐயா பெரியார் அவர்களை, இந்த இடத்துக்கு மட்டும் இந்த பட்ட பேரை பயன்படுத்திக்கிறேன், ஐயா பெரியார் அவர்களை அவருடைய பேரை சொல்லி ஈவேரா அப்படின்னு பேசிட்டாராம். அதுக்கு ஒரு காணொளி போட்டாரு. என்னன்னு, தமிழர்களை கோவிலுக்குள்ளேயே போக கூடாதுன்னு சொன்ன UVSwaminathaIyer உனக்கு தமிழ் தாத்தா ஆயிடுவாரு, தமிழர்கள் யாரும் படிக்கவே கூடாது அப்படின்னு ஆயிரக்கணக்கான பள்ளிகளை இழுத்து மூடி, எப்படி இழுத்து மூடி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த rajaji உனக்கு மூதறிஞர் rajaji ஆயிடுவாரு. ஆனா தமிழர்களோட வாழ்க்கை மேம்பட வேணும், தமிழர்களும் முன்னேறணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க போராடிய ஐயா பெரியார் உனக்கு ஈவேரா ஆயிடுவாரா அப்படின்னு வக்கனையா ஒரு வீடியோ போட்டு இருந்தாரு. இப்ப நேற்றைக்கு சட்டமன்றத்திலேயே நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயரின் பிறந்த நாளை தமிழ் இலக்கியத்தின் மறுமலர்ச்சி நாளாக அறிவிச்சிட்டாரு. ஏற்கனவே அவரோட பிறந்த நாளுக்கும் நினைவு நாளுக்கும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வாழ்த்து தெரிவிக்கும் போதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் எப்படி பதிவு செய்வார் தெரியுமா? தமிழ் தாத்தா தமிழ் தாத்தா அப்படின்னு தான் பதிவு செய்வார். சரியா? இது போகட்டும். அடுத்ததா நேற்றைக்கு rajaji அவர்களின் பிறந்த நாள் தொடர்பான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு எப்படி வெளியிட்டுச்சு அப்படிங்கறத நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன். சோ இப்ப நம்முடைய முதலமைச்சரே உ.வே. சாமிநாத ஐயரை தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கருணாநிதி முதல் கொண்டு ஐயா ஸ்டாலின் வரைக்கும் ராஜாஜிய மூதறிஞர் rajaji அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த u2brutus நாயி அவங்களுக்கு எதிராக குலைக்குமா? சி, பேசுமா? பேசாது. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த நாயை சோறு போட்டு வளர்க்கறதே அவங்க தான். இப்படி லாஜிக்கே இல்லாம என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படின்னே தெரியாம தமிழ் தேசியவாதிகள் மேல விழுந்து பெறான்றது தான் இந்த மக்கு பயலோட வேலையே. மற்றபடி இவனுக்கு அறிவுபூர்வமா பேசுறதுக்கு தெரியவே தெரியாது. படிச்சிருந்தா தானே தெரியும். மேடை ஏறி ஒரு கருத்தியலை 10 நிமிஷம் 10 நிமிஷம் பேச தெரியுமா இவனுக்கு? வாய்ப்பே கிடையாது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அது ஒரு காலத்திலயும் நடக்காது. இவனுக்குன்னு சுய அறிவே கிடையாது. இவனோட திராவிட கோஷ்டிகள் கிட்ட இருந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணுவான். அதை எல்லாத்தையும் தொகுத்து வச்சுக்கிட்டு கேலியும் கிண்டலுமா பேசுவான். அது மட்டும்தான் இவனோட திறமை. அதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ பேச்சு பேசுது இந்த அறிவு கட்ட மட சாம்பிராணி நாய்.
இவனையெல்லாம் இன்னும் எவ்வளவுதான் பேசுறது அப்படின்னே தெரியல. இந்த வின்னர் படத்துல ரியாஸ்கான் சொல்லுவார் தெரியுமா, டே இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, உன்னை என்னதான்டா பண்றது அப்படின்னு கேட்பாரு இல்ல, அது மாதிரி இது ஒரு அறிவுகட்ட நாயின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியாச்சு, ஆனாலும் திருந்த மாட்டேங்குது. என்ன பண்றது? நம்முடைய மக்களும் இப்படிப்பட்ட மலிவான நபர்களின் பேச்சத்தான் கேட்கறாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்ப இவனுக்கு உண்மையிலேயே மானம், ரோசம், சூடு, சொரணை, அறிவு, தன்மானம் இதெல்லாம் இருந்தா, இல்ல வேணாம், இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா இப்ப உவே சாமிநாத ஐயரின் பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக அறிவித்த ஐயா ஸ்டாலினுக்கு எதிராகவும், rajaji அவர்களின் பிறந்த நாளை, மூதறிஞர் rajaji அவர்களின் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்ட இந்த திராவிட மாடல் அரசு திமுக அரசிற்கு எதிராகவும் ஏதாவது பேச சொல்லுங்க பார்க்கலாம். பேசவே மாட்டான். அதைத்தான் முன்னாடியே சொன்னேன். ஏன்னா இவனுக்கு மானமே கிடையாது. மானம் உள்ள 1000 பேருடன் போராடலாம், மானங்கெட்ட minor பயலுடன் போராட முடியாது. இதைத்தான் பெரியார், மன்னிக்கணும், ஈவேரா அவர்கள் எப்பவோ சொல்லிட்டு போயிட்டாரு. ஆட இதெல்லாம் கூட விட்டுறலாங்க. இந்த வாரிசு அரசியலுக்கும் மன்னர் பரம்பரை அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசினதுக்கும் ஒரு பேச்சு பேசியிருந்தான் பாருங்க, கருமம். இவனையெல்லாம் பெரிய அறிவாளி அப்படின்னு எப்படிதான் திராவிட கோஷ்டி நம்புதுன்னே தெரியல. ஒண்ணு இல்ல, ஒரு விஷயத்த பேசுறான். சரிப்பா, முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களும் துணை முதலமைச்சர் ஐயா udhayanidhistalin அவர்களும் கருணாநிதியோட மகன் கருணாநிதியோட பேரன் அப்படிங்கிறதுக்காக பதவிக்கு வந்துட்டாங்க. சரி, ஓகே. கருணாநிதி எப்படி வந்தாரு? அவர் யாருடைய மகன்? அவரோட அப்பா யாரு? டே வெண்ண, அதுவா இங்க பேச்சு? கருணாநிதி வந்தாரு, அவர் அவரோட உழைப்பால, பேச்சால, எழுத்தால வளர்ந்து வந்தாரு இல்ல. அவருக்கு அப்புறம் அதே மாதிரி அந்த கட்சியில இருந்த வேற யாராவது வந்தாங்களா? ஒரு அடிமட்ட தொண்டை வர முடிஞ்சதா? கருணாநிதிக்கு அப்புறம் அவருடைய மகன் ஸ்டாலின், அவருக்கு அப்புறம் அவருடைய மகனான உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு அப்புறம் அவருடைய மகனான இன்பநிதி ஸ்டாலின் தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்கல்ல. அதை தாண்டா இங்க மன்னர் பரம்பரை மனநிலை அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசினாரு. கூமுட்டை, நீ எதுக்குடா கருணாநிதிக்கு போற? லூசு பயல. கருணாநிதி வந்தாரு, ஏன் அன்பழகனால வர முடியல? ஏன் துரைமுருகனால வர முடியல? துரைமுருகன் எவ்வளவு சீனியர், ஏன் அவரை துணை முதலமைச்சர் ஆக்கி இருக்கலாம்ல? சொல்லுப்பா, ஆக்கி இருக்கலாமா கூடாதா? ஆக்கி இருக்க முடியும்ல. ஆனாலும் செய்யல. ஏன் செய்யல? ஏன்னா அவர் கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர் கிடையாது. இதை விட வேற என்ன பெரிய விளக்கம் வேண்டி கிடக்குது? இப்ப உதயநிதி ஸ்டாலினையே எடுத்துக்கங்களேன். ஆதவ் அர்ஜுனாவோட கருத்துக்கு அவர்கிட்ட போய் கேள்வி கேட்கும் போது அவர் என்ன சொன்னாரு? யாருங்க இங்க பிறப்பால முதலமைச்சர் ஆனது? எல்லாரும் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து தான் முதலமைச்சர் ஆனாங்க, இது கூட தெரியல அந்த ஆளுக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட துணை முதலமைச்சருக்கு உண்டான எந்த ஒரு பண்பும் நாகரிகமும் இல்லாம பேசியிருந்தாரு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட, ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க எப்ப திமுகவுக்குள்ள வந்தீங்க? 2019ல வந்தீங்க. உடனடியா நீங்க இளைஞரணி செயலாளர், அடுத்து சட்டமன்ற உறுப்பினர், அடுத்து அமைச்சர், இன்னைக்கு துணை முதலமைச்சர், நேற்றைக்கு திட்ட கமிஷனோட ஹெட் நீங்க தான். எப்படி உங்களுக்கு மட்டும் இந்த வளர்ச்சி? இது எப்படி மக்களா பார்த்து உங்களுக்கு கொடுத்தாங்களா? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டது நீங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான், நீங்க துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. உங்களுக்கு இன்றைக்கு வந்திருக்கின்ற இவ்வளவு பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்க கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். சில விஷயங்களை நீங்களே யோசிச்சு பாருங்க உறவுகளே. உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்னாடி திமுகவோட இளைஞரணி செயலாளராக இருந்தது யாரு? வெள்ளக்கோவில் சாமிநாதன். அவருக்கு இன்னைக்கு உதயநிதிக்கு நடக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு கவுன்சிலர்கள் எல்லாரும் பிறந்த நாள் விழா கொண்டாடினாங்களா? சொல்லுங்க, கொண்டாடி இருக்கிறாங்களா? வெள்ளக்கோவில் சாமிநாதன் எப்படி இருப்பாரு அப்படின்னாவது யாருக்காவது தெரியுமா? இத சொன்ன பிறகாவது நீங்க போய் கூகுள்ல தேடி பாருங்க, வெள்ளக்கோவில் சாமிநாதன் யாரு அப்படிங்கறத நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. முகமே தெரியாது. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம், இவ்வளவு பெரிய ஊடக வெளிச்சம், இவ்வளவு பெரிய வளர்ச்சி எப்படி? அதைத்தான் முதல்லயே சொன்ன, அவரு கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன். இல்லனா இதெல்லாம் வந்து அவருக்கு கிடைச்சிருக்குமா? இன்னைக்கும் திமுகவுல போஸ்டர் ஒட்டி, கொடி கட்டி, மேடை அமைச்சு, பூத் ஏஜென்டா வேலை செஞ்சு அடிமட்ட தொண்டனாகவே இருக்கிற பல பேர் இருக்கிறாங்க, பல ஆண்டுகளா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படி கிடைச்சது? சரி, இவங்களையெல்லாம் விடுங்க. நல்லா தெரிஞ்ச ஒரு முகத்தை பத்தி சொல்லட்டா? தமிழன் பிரசன்னா, தமிழன் பிரசன்னா அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. டிவி விவாத நிகழ்ச்சிகள்ல திமுகவிற்காக பேச வருவார். எத்தனை வருஷமா திமுகவிற்கு முட்டு கொடுத்து ஊடக விவாதங்கள்ல பல அசிங்கம் அவமானங்களை தாங்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக போட்டி போடுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்களா? இல்லையே. ஏன் கொடுக்கல? ஏன்னா அவரு கருணாநிதியோட குடும்பத்தை சேர்ந்தவர் கிடையாது. இதை விட எளிமையா யாராலையும் சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அப்ப இவ்வளவு எளிமையா எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியிற ஒரு விஷயத்தையே இந்த u2brutus minor மடப்பைய மக்கு பயலால புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா இவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றா அப்படின்னா சம்பந்தம் இல்லாம கருணாநிதியை இழுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கு இந்த மூதேவி. இவன் பேசுறது எல்லாம் ஒரு கருத்து அப்படின்னு தினமும் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தலை எழுத்து. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த நாயை ஒரே ஒரு தடவை நேரடி விவாதத்துக்கு தமிழ் தேசியவாதிகளோட வர சொல்லுங்க பார்க்கலாம். வரவே மாட்டான். எழுதி வச்சுக்கோங்க, ஒரு காலத்திலையும் நடக்காது. ஏன்னா உள்ள ஒண்ணுமே கிடையாது. அது ஒரு காலி பெருங்காய டப்பா. காலி பெருங்காய டப்பாய திறந்து பார்த்தா பெருங்காய வாசனை வரும், புரியுதா? ஆனா உள்ள சரக்கு ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரி தான் வெளி வேஷத்துக்கு திராவிடம், பகுத்தறிவு, சுயமரியாதை, தன்மானம், பெரியார், அம்பேத்கர் அப்படின்னு எல்லாம் பேசுவான். ஆனா ஒண்ணுமே தெரியாது. ஆழமான கருத்துக்களை முன்வைத்து பேசுவதற்கு இவனுக்கு வக்கும் கிடையாது, வகத்தொகையும் கிடையாது. இவன்லாம் ஒரு ஆளு அப்படின்னு அண்ணன் சீமானை பத்தியும் நாம் தமிழர் கட்சியை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் திமுக கொடுக்கிற 200 ரூபாய் கூலிய வாங்கிட்டு அவங்களுக்கு ஆதரவா கண்டதையும் பெணாத்துறது மட்டும்தான். சரியா? இதுக்கு மேல இவனை திட்டினா எனக்கு வந்து என்ன சொல்றது, எனக்கு மரியாதை இல்லை. அதனால இத்தோட நிறுத்திக்கிறேன். மறுபடியும் இந்த நாய் ஏதாவது கக்குச்சுன்னு வைங்க, அப்ப வந்து கல்லால் அடிக்கலாம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.